வணக்கம். புதிய செய்தி என்ன காலை நேர பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். பொருளாதார மாற்றம் தொடர்பான சட்டமூலம் வர்த்தமானியில் வெளியிட அனுமதி. தொடர் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட பல்கலைக்கழக தொழிற்சங்கங்கள் தீர்மானம். தேர்தலுக்கான வேட்புமனுக்கள் தொடர்பில் இறுதி தீர்மானம். தமிழீழம் ஸ்தாபிக்கப்பட்டிருந்தால் இலங்கையின் தென்பகுதி காசாவாக மாறியிருக்கும், விமல் கருத்து. வெசாக் அலங்காரங்களுக்கு பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்த வேண்டாம், மத்திய சுற்றாடல் அதிகார சபை. சிறுவனை துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்திய தேரர் கைது. நான்கு வருடங்களின் பின் மீட்கப்பட்ட பெண்ணின் சடலம். பொருளாதார மாற்றம் தொடர்பான சட்டமூலத்தை வர்த்தமானியில் வெளியிடுவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. கடந்த மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் இந்த சட்டமூலத்தின் ஆரம்ப வரைவுக்கு கொள்கை அளவில் ஒப்புதல் அளிக்கப்பட்டது. அதன்படி தயாரிக்கப்பட்ட சட்டமூல வரைவுக்கு சட்டமா அதிபரின் அனுமதி கிடைத்துள்ளது. இந்த நிலையில் குறித்த சட்டமூலத்தை வர்த்தமானியில் பிரசுரிப்பதற்கும் அதன் பின்னர் நாடாளுமன்றத்தின் அங்கீகாரத்திற்காக சமர்ப்பிப்பதற்கும் ஜனாதிபதி சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இன்று முதல் அனைத்து அத்தியாவசிய சேவைகளிலிருந்தும் விலகி தொடர் பணி புறக்கணிப்பில் ஈடுபட உள்ளதாக பல்கலைக்கழக தொழிற்சங்கங்களின் ஒன்றியம் அறிவித்துள்ளது. அதன் இணைத் தலைவர் தம்மிக்க எஸ் பிரியந்த ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இதனை தெரிவித்துள்ளார். வேதனம் தொடர்பான முரண்பாடுகளை தீர்த்தல் உள்ளிட்ட பல கோரிக்கைகளை முன்வைத்து கடந்த இரண்டாம் திகதி முதல் பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். எவ்வாறாயினும் நேற்று இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களின் கோரிக்கை தொடர்பில் இணக்கப்பாடு எட்டப்படாமையினால் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக பல்கலைக்கழக தொழிற்சங்க ஒன்றியத்தின் இணைத் தலைவர் தம்மிக்க எஸ் பிரியந்த தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக ஏற்றுக்கொள்ளப்பட்ட வேட்பு மனுக்கள் தொடர்பில் இறுதி தீர்மானம் ஒன்றை எடுக்குமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பிரதமர் தினேஷ் குணவர்த்தனவுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான பந்துல குணவர்த்தன இதனை தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு வேட்புமனு தாக்கல் செய்துள்ள அரசு பணியாளர்கள் தனது கடமைகளை தொடர்வதில் பல்வேறு பிரச்சினைகளை எதிர்நோக்கியுள்ளதாக பல தரப்பிலிருந்தும் முறைப்பாடுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இதனை கருத்தில் கொண்டு சட்டமா அதிபரின் ஆலோசனைக்கமைய குறித்த வேட்பு மனுக்களை ரத்து செய்வது தொடர்பில் நடவடிக்கை எடுக்குமாறு உள்ளூராட்சி மன்ற அமைச்சரான பிரதமருக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பணிப்புரை விடுத்துள்ளதாக அமைச்சர் பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் வெசாக் தினத்தில் மேற்கொள்ளப்பட உள்ள பல்வேறு அலங்காரங்களுக்கு பிளாஸ்டிக் பயன்படுத்த வேண்டாம் என மத்திய சுற்றாடல் அதிகார சபை மக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. சந்தையை அவதானிக்கும் போது பொலித்தீன் பிளாஸ்டிக்கினால் செய்யப்பட்ட வெசாக் அலங்காரங்கள் பல நாட்களுக்கு காணப்படுவதாகவும், ஆனால் அவ்வாறான பொருட்களுக்கு சுற்றுச்சூழலுக்கு உகந்த பல மாற்று வழிகள் இருப்பதால் அவற்றை பயன்படுத்துமாறும் அதிகார சபை மேலும் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அரசாங்கம் வெளியிட்ட வர்த்தமானியின் பிரகாரம் பொலித்தீன் பொருட்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதாக அதிகார சபை மேலும் தெரிவித்துள்ளது. களுத்துறை பிரதேசத்தில் உள்ள விகாரை ஒன்றுக்கு விசா கூடுகள் தயாரிப்பதற்காக சென்ற பதிமூன்று வயது சிறுவனை பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தியதாக கூறப்படும் தேரர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். களுத்துறை மேனேரிதன்ன பிரதேசத்தில் உள்ள விகாரை ஒன்றில் வசிக்கும் இருபத்தி ஏழு வயது தேரர் ஒருவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். பாதிக்கப்பட்ட சிறுவன் குறித்த சம்பவம் தொடர்பில் தனது பெற்றோரிடம் தெரிவித்த நிலையில் சிறுவனின் பெற்றோர் இது தொடர்பில் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்துள்ளனர். இதனை அடுத்து சந்தேக நபரான தேரர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் பாதிக்கப்பட்ட சிறுவன் பரிசோதனைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த நிலையில் சந்தேக நபர் களுத்துறை நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட உள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். தமிழீழம் ஸ்தாபிக்கப்பட்டிருந்தால் தெற்காசியாவின் காசாவாக இலங்கையின் தென்பகுதி மாறியிருக்கும் என நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். பலஸ்தீன பிரச்சினை தொடர்பான ஒத்திவைப்பு வேளை பிரேரணை நேற்றைய தினம் நாடாளுமன்ற உறுப்பினர் ரஃபூப் ஹகீமினால் முன்வைக்கப்பட்டது. குறித்த பிரேரணை மீதான விவாதத்தின் போதே நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். தமிழ் தேசிய பிரச்சினையை பாலஸ்தீன பிரச்சினை போல இலங்கை அரசாங்கம் கருத வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் கோவிந்தம் கருணாகரம் தெரிவித்துள்ளார். அத்துடன் இலங்கை அரசாங்கம் எமது நாட்டிலுள்ள பிரச்சினையை தீர்க்க முற்படாமல் பாலஸ்தீன பிரச்சினையை தீர்க்க முற்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நான்கு வருடங்களுக்கு முன் படுகொலை செய்யப்பட்ட இருபத்தி ஒன்பது வயதுடைய மூன்று பிள்ளைகளின் தாயின் சடலம் காலி தவளம் ஹல்லஹந்த பிரதேசத்தில் உள்ள காட்டுப்பகுதியில் உள்ள கழிவறை குழியொன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. குறித்த பெண்ணின் கள்ளக்காதலனை அவரை கொன்று உடலை கழிவறை குழியில் வீசியுள்ளமை விசாரணையில் தெரிய வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நிலுஷிகா சந்தமாலி என்ற பெண் கடந்த இரண்டாயிரத்தி இருபது ஜூன் ஆறாம் திகதி முதல் காணாமல் போயிருந்த நிலையில் அவரின் தாயார் அந்த நேரத்தில் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்திருந்தார். தன் முதல் திருமணத்திலிருந்து விவாகரத்து பெற்ற நிலுஷிகா தனது இரண்டு குழந்தைகளுடன் பதல சாந்த என்ற ஆணுடன் வாழ்ந்து வந்துள்ளார். அவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தை ஒன்றும் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மூன்று பிள்ளைகளின் தாயான இவர் காணாமல் போனமை தொடர்பில் அப்போது போலீசார் விசாரணைகளை மேற்கொண்ட போதும் எந்தவித தகவலையும் வெளிக்கொணர முடியவில்லை. இவ்வாறானதொரு பின்னணியில் சம்பவம் தொடர்பிலான விசாரணைகள் காலி பிரிவு குற்றத்தடுப்பு பிரிவினருக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இதன்படி நான்கு வருடங்களாக விசாரணைகளை மேற்கொண்ட போலீசார் காணாமல் போன பெண்ணின் கள்ளக்காதலனான ஹேனகொடகே சாந்த என்று நாற்பத்தி நான்கு வயதுடைய பதல சாந்த என்ற நபரை கைது செய்தனர். இதன்போது குறித்த பெண்ணை அடித்துக் கொன்று உடலை வீட்டின் அருகே உள்ள கழிவறை குழியில் மறைத்து வைத்தது தெரியவந்துள்ளது. தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்புக்கு எதிரான தடையை இந்திய அரசாங்கம் மேலும் ஐந்து ஆண்டுகளுக்கு நீடித்துள்ளது. இந்திய உள்துறை அமைச்சு இதற்கான வர்த்தமானி அறிவித்தலை நேற்று வெளியிட்டுள்ளது. சட்டவிரோத நடவடிக்கைகள் தடுப்புச் சட்டத்தின் கீழ் இந்த தடை உத்தரவு நீடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு நாட்டின் ஒருமைப்பாடு மற்றும் பாதுகாப்பிற்கு பாதகமான நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றது என இந்திய மத்திய அரசு கருதுவதாக அந்த அறிவிப்பில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பின்னரும் அந்த அமைப்புக்கான நிதி சேகரிப்பு, பரப்புரைகள் உள்ளிட்ட ரகசிய செயற்பாடுகள் தொடர்பில் தகவல் கிடைத்துள்ளதாகவும் குறித்த வர்த்தமானியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர்கள் அல்லது அங்கத்தவர்கள் சிதறிய செயற்பாட்டாளர்களை மீண்டும் ஒருங்கிணைக்கும் முயற்சிகளை ஆரம்பித்துள்ளதாகவும் இந்திய உள்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது. தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்புக்கான ஆதரவு தளம் இந்தியாவிலும் குறிப்பாக தமிழகத்திலும் அதிகரிப்பதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கமைய குறித்த அமைப்புக்கு எதிரான தடையை எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை நீடிப்பதாக இந்திய உள்துறை அமைச்சு விடுத்துள்ள வர்த்தமானி அறிவித்தலில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்தையில் எலுமிச்சையின் விலை அதிகரித்துள்ளது. இடைத்தரகர்களின் மோசடியான நடவடிக்கைகள் காரணமாகவே இந்த விலை அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக உற்பத்தியாளர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். விவசாயிகளிடமிருந்து ஒரு கிலோகிராம் எலுமிச்சை ஐம்பது ரூபாய் முதல் நூறு ரூபாவுக்கு இடைப்பட்ட விலையில் கொள்வனவு செய்யப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் காரணமாக தமது உற்பத்திகளுக்கான உரிய விலை கிடைக்கவில்லை என எலுமிச்சை உற்பத்தியாளர்கள் தெரிவிக்கின்றனர். எனினும் சந்தையில் ஒரு கிலோகிராம் எலுமிச்சை இரண்டாயிரத்தி இருநூறு ரூபாவுக்கும் அதிகமான விலையில் விற்பனை செய்யப்படுவதாகவும் அவர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். பலஸ்தீனர்களுக்கு இலங்கை தனது ஒத்துழைப்பை வழங்க வேண்டும். சர்வதேச யுத்த கோட்பாடுகளை இஸ்ரேல் கடைபிடிக்கும் வரை இஸ்ரேலுக்கு தொழில் வாய்ப்புகளுக்காக இளைஞர்களை அனுப்புவதை தற்காலிகமாக இடைநிறுத்த வேண்டும். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை பயங்கரவாதி என குறிப்பிடுவதை தவிர்க்க முடியாது என பாராளுமன்ற உறுப்பினர் டிலான் பெரேரா தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் இடம்பெற்ற பலஸ்தீன விவகாரம் தொடர்பான சபை ஒத்திவைப்பு பிரேரணை மீதான விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். பலஸ்தீனர்கள் எதிர்கொண்டுள்ள அவல நிலையை சிங்களம், கத்தோலிக்கம் மற்றும் இஸ்லாம் என்ற மத கோணத்தில் இருந்து கொண்டு பார்க்கக்கூடாது, மனிதாபிமான அடிப்படையில் பார்க்க வேண்டும். பலஸ்தீனர்களுக்கு எதிராக போர் தொடுக்கின்றோம் என பெருமைப்பட்டுக் கொள்ளும் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவிற்கு எதிராக உலகளாவிய மட்டத்தில் தற்போது எதிர்ப்புகள் தீவிரமடைந்துள்ளன. இந்த எதிர்ப்புகள் நிச்சயம் வெற்றி பெறும். பயங்கரவாதி பெஞ்சமின் நெதன்யாகுவின் பயங்கரவாத தாக்குதலினால் காசாவில் இதுவரை முப்பத்தி நான்காயிரத்து நூற்றி எண்பத்தி மூன்று பேர் படுகொலை செய்யப்பட்டுள்ளதுடன் எழுபத்தி ஏழாயிரத்து எண்ணூற்றி நான்கு பேர் படுகாயமடைந்துள்ளனர். தாக்குதல்களினால் காசா பகுதியில் இருபது நிமிடத்துக்கு ஒரு குழந்தை கொல்லப்படுவதாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. பெஞ்சமின் நெதன்யாகுவின் பயங்கரவாத தாக்குதல்களினால் காசாவில் மரணங்கள் மிகுதியாகியுள்ளன. அறுபத்தி இரண்டு சதவீத மனித குடியிருப்புகள் முழுமையாகவும் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளன. இஸ்ரேல் ராணுவம் காசா பகுதியில் உள்ள வைத்தியசாலைகள், பள்ளிவாசல்கள் மற்றும் அகதி முகாம்கள் மீதே தாக்குதல்களை நடத்துகின்றன. ஆகவே இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை பயங்கரவாதி என குறிப்பிடுவதை தவிர்த்து வேறு வார்த்தைகள் ஏதும் கிடையாது. உலக நாடுகளின் சமாதானத்துக்காகவே ஐக்கிய நாடுகள் சபை உருவாக்கப்பட்டது. ஆனால் பெஞ்சமின் நெதன்யாகு இன்று ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணைக்குழுவுக்கு சவால் விடுக்கிறார். உலகத்துக்கு ஜனநாயகத்தை கற்பிக்கும் அமெரிக்கா பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் ஒத்துழைப்பு வழங்குகிறது. ஆகவே உலக நாடுகளின் அமைதியை கருத்தில் கொண்டு ஐக்கிய நாடுகள் சபை பொறுப்புடன் செயற்பட வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன். பலஸ்தீனர்களுக்கு இலங்கை தனது ஒத்துழைப்பை வழங்க வேண்டும். சர்வதேச யுத்த கோட்பாடுகளை இஸ்ரேல் கடைபிடிக்கும் வரை இஸ்ரேலுக்கு தொழில் வாய்ப்புகளுக்காக இளைஞர்களை அனுப்புவதை தற்காலிகமாக இடைநிறுத்த வேண்டும் என்றார்.